رسول الله صلى الله عليه وسلم شنارغل كنم كيلنغل ان الله عز وجل يدن المؤمن فيضع عليه كنفا ويستره من الناس ويقرره بذنوبه ويقول اتعرف ذنب كذا اتعرف ذنب كذا نالي مرمي لي معشر ميدان ஒரு அடியானை அல்லா தனியாக அழைப்பான் யார் அந்த அடியான் அந்த அடியானுக்கும் அல்லாவையும் சுற்றி ஒரு திரை போடப்படும் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் ஒரு திரை போடப்படும் உலக மக்கள் யாரும் அங்கே என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாது சொன்னார்கள் அல்லாஹ் அந்த அடியானை அவனுடைய பாவத்தோடு நெருக்கமாக்குவான் இன்ன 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 பாவத்தை குற்றத்தை நீ அறிந்தாயா தெரியுமா உனக்கு நீ இதை செய்தாய் நீ அறிவாயா செய்தாய் தெரியுமா இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலை இதை செய்தாய் அறிவாயா என்ன போய் சொல்லுவான் பாவத்தை அவனே படித்தான் பாவங்களை அவன் கரங்கள் கால்கள் வெளிப்படுத்தி விட்டது அல்லாஹு அவனுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் எண்ணிவிடுவான் அவன் எண்ணிக்கொள்ளுவான் நான் அழிந்து விட்டேன் அவ்வளவுதான்

என் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம் என் ரப்பு என் மீது வைத்திருக்கக்கூடிய கருணை கண்ணியத்துக்குரியவர்களை ஒரு வார்த்தை சொல்லுகின்றேன் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் தன்னுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு பாவம் செய்வதை பார்க்க அந்த ரப்புல் ஆலமீன் விரும்ப மாட்டான் அடியானே நீ செய்த அத்துணை பாவங்களையும் இந்த உலகத்திலே நான் மறைத்தேன் நான் மறைத்தேன் தனிமையிலே செய்தாய் மறைத்தேன் வெளிப்படையாக செய்தாய் மறத்து மறைத்தேன் என்று தெரிந்ததற்கு பிறகும் செய்தாய் மறைத்தேன் திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தாய் என் கருணையால் மறைத்துக் கொண்டே இருந்தேன் இந்த பாவங்கள் அனைத்தையும் மறைக்கிறேன் தினத்திலே அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடுகிறேன் செல் நீ செய்த பாவங்கள் அச்சுணையும் மறைத்தேன் இன்றைய தினம் அந்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறேன் யாருக்கும் தெரியாத செல் லேசான விசாரணையாக அல்ல மூணுங்களை விசாரிப்பான் யா அல்லா இந்த விசாரணையை கொடு இதிலும் முகம்மது சமூகத்திற்கு எழுபதாயிரம் மக்கள் விசாரணை இல்லாமல் சொக்கம் செல்லுவார்கள் அதிகப்படுத்திக் கொண்டிருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும் பெண்கள் பகுதியில் பேசிட்டு இருக்கீங்க கொஞ்சம் அமைதி அரங்குமா இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும் ஒன்று சொர்க்கத்தின் கூட்டம் இன்னொன்று நரகத்தின் கூட்டம் வேறு கூட்டம் கிடையாது ஒன்று வலதுபுறம் இன்னொன்று இடதுபுறம் ஒன்று வழக்கிலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இன்னொன்று இடது விரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இரு இரு கொஞ்சம் இருக்கிறது இவன் நன்மைகளை சுமந்து செல்ல இருப்பான் கொஞ்சம் நிறுத்து உனக்கு பின்னால் சில மக்கள் வருகிறார்கள் யார் யா அல்ல அவர்கள் நீ அவனை பற்றி பேசி இருக்கிறாய் அவனுடைய சொத்துகளை சூறையாடி இருக்கிறாய் அவனுடைய குறையை வெளிப்படுத்தி இருக்கிறாய் அவனுடைய உள்ளம் காயப்பணம் வழியாக நடந்திருக்கிறாய் என்ன செய்ய வேண்டும் யா அல்லா கொஞ்சம் பொறு அவனுக்கும் உனக்கும் இடையே கணக்கு இருக்கிறது உன் நன்மைகளை அவனை செய்த பாவங்களுக்கு பகரமாக கொடுக்கிறேன் நன்மைகள் முடிந்து விட்டதையா அல்லா இரு அவர்களுடைய பாவங்களை உனக்கு வைக்கிறேன் மணில் முஃப்லிஸ் பரம ஏழை இவன் நரகத்திலே துக்கி எறியப்படுவான் தொழுகை இருக்கும் நோன்பருக்கும் ஹஜ்னருக்கும் எல்லா நன்மைகளும் சுமந்து வருவான் நன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு தீமைகளோடு உரிமைகளிலே மோசடி செய்த காரணத்தால் கரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் குறைகளை பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவதில் இருந்து யாரை பற்றியும் பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லை யாருடைய ஈமானையும் இடை போடுவதற்கு நமக்கு தகுதி இல்லை யாருக்கும் அவர் சொர்க்கவாதி நரகவாதி முனாபிக் அவர் காபீர் அவர் அவர் பாவி என்று பட்டம் கொடுப்பதற்கு எமக்கு தகுதி இல்லை நான் பாவி நான் பாவி நான் தன்மையை சுமந்திருப்பேனா அச்சத்தோடு வாழ வேண்டியவன் நான் எனக்கு பிறகு பிறமானி பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை அமரவர்கள் அவர்கள் சொர்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் அஞ்சினார்கள் நான் முனாஃபிகா என்று இறுதி நேரத்தில் அவர்களின் கால் தூசி அளவு கூடாமல் இல்லாத நான் எப்படி என்னை சொர்க்கவாதி என்று நினைக்க முடியும் எப்படி பிறரை நரகவாதி என்று பட்டம் கொடுக்க முடியும் இரண்டு கூட்டம்தான் தான் அங்க இயக்கங்களுக்கோ ஜமாத்துகளுக்கோ ஜமாத் தலைவர்களுக்கோ உங்களை வழி வேலை கிடையாது ஒரே தலைவர் வலதுபுற கூட்டத்திற்கு யார் முகமது ரசூலுல்லா சுல்லா அலி வசல்லம் இடதுபுற கூட்டத்தின் தலைவர் யார் சைதான் போ சைதானை விரண்டு போ

என்ன என் சமிக்கிறாய் நான் காட்டினேன் இப்படியும் ஒரு வழி இருக்கிறது நீ விரும்பி இருக்கும் நாளை மறுமைகளை தெரியும் அந்த பாவங்களின் விபரீதம் என்ன என்று அமல் மிஸ் காலின் செய்யக்கூடியவர்கள் தான் எல்லோரும் எல்லோரும் எல்லோரும்

செலவழிப்பின் அல்லாவுடைய பாதையில் மறுமைக்காக இந்த உலக கல்வியை தேடி அந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக உதவி செய்வேன் தேடி இந்த உலகத்தை அல்லாவிற்காக மறுமைக்காக தேடு இது உனக்கு கூலி கொடுக்கும் மறுமையை மறந்து அல்லாஹை மறந்து உலகத்தை தேடினால் இதனுடைய கூலி நரகமாக அமையும் இரண்டு கூட்டம் அல்லாஹ் சொல்லுகின்றார் قال تعالى وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم ويوم

ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل دخلوا أبواب جهنم خالدين فيها فلبئس مثوى المتكبرين بو نارك تلك جلنغل برم يديت ورغل الله ودي وسنغل سلح مرت ان كولي وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. سركوا هذه وارنجل سلام عليكم. சலாம் உண்டாகட்டும் சாந்தி உண்டாகட்டும் மாறுங்கள் தீபுத்தோம் அனுபவித்துக் கொள்ளுங்கள் நுழையுங்கள் உங்களுடைய கூலி சொற்கள் வாழுங்கள் எப்படி வாழ ஆசைப்படுகிறீர்களோ அப்படி எதை நினைக்கிறீர்களோ கிடைக்கும் எதை கேட்கிறீர்களோ கிடைக்கும் எதை உள்ளத்தால் நினைக்கிறீர்களோ உங்கள் கரங்களிலே கொண்டு வந்து சேர்க்கப்படும் தேடுங்கள் இன்னொரு கூட்டம் இன்னும் இரண்டு கூட்டம் நரகவாதிகள் துருபாக்கிய சாலிகள் نرباكي நர்பாக்கிய சாலிகள் يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد فأما الذين شقوا ففي النار لهم زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد அவர்கள் செல்லுவார்கள் நிரந்தரமாக வாழுங்கள் வானம் பூமி இருக்கும் காலம் எல்லாம் இல்லா மாஷா ரப்புக் உங்கள் ரப்பு நாடும் வரை அவன் நாடியதை செய்வான் செல்லுங்கள் நரகம் فَوَأَمَّا الَّذِينَ سُعِدُوا فَفِي <applause> الْجَنَّةِ خَالِدِينَ فِيهَا مَا دَامَتِ السَّمَاوَاتُ وَالْأَرْضِ إِلَّا مَا شَاءَ சொர்க்கவாதிகள் நர்பாக்கியசாலிகள் செல்லுங்கள் சொர்க்கத்திற்கு இங்கே உங்களுக்கு நிரந்தர வாழ்க்கை மரணம் இல்லை இங்கே உங்களுக்கு நிரந்தர வாலிபம் வயோதிகம் இல்லை இங்கே உங்களுக்கு நிரந்தர சுகம் நோய் இல்லை நிரந்தர சந்தோஷம் கவலை இல்லை செல்லுங்கள் சதாமோடு எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டு ஜிஹாது செய்தவர்கள் ஜிஹாதின் வாசலின் வழியாக நோன்பு வைத்தவர்கள் நோன்பின் வாசலின் வழியாக இப்படி நன்மைகள் செய்தவர்கள் எல்லோரும் அந்தந்த வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள் அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள் அபூபக்கரே இந்த எட்டு வாசலின் வழியாகவும் உன் பெயர் அழைக்கப்படும் பெண்களுக்கு எந்த பெண் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றி ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைத்து

அதற்கு பிறகு ஹவுதுல் கௌதர் இலே ரசூல் தண்ணீரை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் முகம்மது ரசூல் சொன்னார்கள் என் தோழர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன் சஹாபாக்கள் கேட்டார்கள் நாங்கள் உங்களுடைய தோழர்கள் இல்லையா நீங்கள் என்னுடைய தோ என் சகோதரர்களை சந்திக்க விரும்புகிறேன் சஹாபாக்கள் கேட்டார்கள் நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா இல்லை நீங்கள் என்னுடைய தோழர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்னை பார்க்காமல் இந்த உலகமெல்லாம் அஷ்ஹது அந்த முகம்மது ரசூலுல்லா என்று சாட்சி கொடுத்து என்னை பார்ப்பதற்காக உலக வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்களே அந்த தோழர்களை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன் ஹவுதுல் கௌதர்லி முகம்மது ரசூல் உங்களை அவர்களுடைய கரங்களால் சொர்க்கத்தின் கதவை தட்டி அழைத்துச் செல்லுவார்கள் முகம்மது ரசூலின் சமூகமே பெருமையடைந்து கொள் அல்லாஹவை புகழ்ந்து கொள் அல்லாஹ் எமக்கு கொடுத்த நியாயத்திற்காக